வணக்கம், மற்றொரு காணொளியில் சந்திக்கின்றேன். நான் உங்கள் வித்தகன். இலங்கை நிலவரப்படி இப்ப இலங்கையிலே போய்கொண்டிருக்கக்கூடிய அரசியல் நிலைமைகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஏனைய பொருளாதார ரீதியான விடயங்களாகவும் சரி, மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து போய்கொண்டிருக்கிறதை வந்து அவதானிக்க முடிகிறது. அந்த வகையில வந்து இலங்கையில வந்து இப்போ நன்மையில வந்து நடைபெறப் போகின்ற இரண்டு தேர்தல்கள், குட்டி தேர்தல் என்று சொல்லப்படக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தலை வந்து நடத்துவதற்கு அரசாங்கம் தயாராகி வருகிறது. அதே போல வந்து மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கும் வந்து அரசாங்கம் வந்து உத்தேசித்திருக்கிறது. இந்த வகையில வந்து இப்போ எதிர்வரும் மார்ச் மாதம் இறுதியில வந்து உள்ளூராட்சி சபைக்கான தேர்தலை நடத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டிருக்கிறதாக வந்து நாடாளுமன்ற உறுப்பினரும் தேசிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளருமான நிகால் அபேசிங்க வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்று சொல்லி இந்தியா வலியுறுத்தி இருந்தது அண்மையில வந்து. அதே போல வந்து ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவினால் வந்து உள்ளாட்சி சபை தேர்தலை நடத்துவதற்கு வேட்பு மனுக்கள் வந்து கோரப்பட்டிருந்தன. அவை நிராகரிக்கப்பட்டு புதிய வேட்புமனுக்களை ஏற்றுக்கொண்டு புதிய தேர்தலை நடத்துவதற்கு வந்து அரசாங்கம் வந்து உத்தேசித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில வந்து மார்ச் மாதம், நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மார்ச் மாதம் வந்து தேர்தலை நடத்துவதற்குரிய ஆயத்தங்களை வந்து அரசாங்கம் முன்னெடுத்து வருகிறது. இந்த நிலையில் தான் வந்து மற்றொரு தகவலும் வந்து வெளியாக இருக்கிறது. திலித் ஜெயவீர என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் வந்து அணிகளை, அதாவது வந்து ஏனைய கட்சிகளை ஒன்று திரட்டி புதியதொரு கூட்டணியாக இந்த உள்ளூராட்சி மாகாண சபை தேர்தலை களங்காணுவதற்கு தயாராகி வருவதாகவும் வந்து அண்மையிலே வந்து இந்த ஊடக சந்திப்பின் போது வந்து தெரிவித்திருந்தார். இந்த விடயம் ஒரு பக்கம் இருக்கையில வந்து மற்றொரு விஷயம் வந்து இந்த வரவு செலவு திட்டம் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதிகமா வந்து பேசுபொருளாக தற்போது மாறி வருகிறது இந்த வரவு செலவு திட்டம் வந்து. காரணம் வந்து எதிர்வரும் காலங்களில் தான் அந்த வரவு செலவு திட்டம் வந்து சமர்ப்பிப்பதற்கு வந்து அரசாங்கம் தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த வகையில வந்து ஐக்கிய குடியரசு முன்னணியினுடைய தலைவரும் முன்னாள் அமைச்சருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த அரசாங்கத்தினுடைய புதிய வரி விதிப்புகள் வந்து மக்கள் மீது மிகப்பெரிய ஒரு சுமையை ஏற்படுத்தி இருப்பதாகவும், எதிர்காலத்துல வந்து மிகப்பெரிய ஒரு பாரிய பொருளாதார நெருக்கடியை மக்கள் சந்திக்க நேரிடும் என்றும் இவர் வந்து எச்சரித்திருக்கிறார். அதே போல அவர் சொல்லப்பட்ட இன்னொரு விஷயம் வந்து ரணில் விக்ரமசிங்கனுடைய வரவு செலவு திட்டத்தை ஒத்ததாகவே இந்த வரவு செலவு திட்டம் வந்து அமைஞ்சிருப்பதாகவும், இது மிகப்பெரிய ஒரு சுமையாகவும் தனிநபர் வருமானத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.
அதே போல வந்து 2025ஆம் ஆண்டுல வந்து இலங்கை வந்து 4300 தொடக்கம் 4400 பில்லியன் வரையிலான வருமானத்தை அடைய வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில இருக்கின்றது. இந்த நிர்பந்தம் வந்து எவ்வாறு வந்து அரசாங்கம் நிறைவேற்றும் என்று கூட ஒரு மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருப்பதாகவே வந்து அவர் சொல்லியிருக்கின்றார். இப்ப இந்த பாட்டலி சம்பிக்க ரணவக்க சொன்னது போலவே வந்து அதற்கு ஏற்றால் போல் மற்றொரு தகவலை வந்து அரசாங்க தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போது வந்து பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து போய்கொண்டிருக்கிறதாகவும் மிக கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதாகவே வந்து வெளி விவகார அமைச்சராக இருக்கக்கூடிய விஜித கேரத் வந்து தெரிவித்திருக்கின்றார். அதாவது வந்து ஏற்கனவே மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது போல பொருளாதார நெருக்கடிகள், விலை உயர்வுகள், வரி அதிகரிப்புகள் வந்து தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அரசாங்கம் ஏற்கனவே சொல்லப்பட்டது போல இந்த வரிகளை குறைப்பதோ அல்லது பண்ட வரிகள் மீதான வரிகளை நீக்குவது தொடர்பான விடயங்களிலே எந்த விதமான ஒரு அக்கறையுமே செலுத்தவில்லை என்பதும் ஒரு நிதர்சனமானதாக இருக்கிறது. காரணம் வந்து கிட்ட 63 பொருட்களுக்கான பண்ட வரியை நீக்குவது தொடர்பில் வந்து இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை என்று சொல்லியும் அரசாங்க தரப்பு வந்து சொல்லி இருக்கிறது. இந்த விழுந்த இடத்திலிருந்து தான் நாங்கள் நாட்டை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதாக வந்து அவர் சொல்லியிருக்கிறார். இதனோட அர்த்தம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்கவனுடைய இந்த வளர்ச்சி போக்கை தாண்டி அதற்கு முன்னைய காலத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பது போலவே அவர்களுடைய கருத்துக்கள் வந்து அமைஞ்சிருக்கின்றன. நாங்கள் ஆட்சி பீடம் ஏறினால் மக்களுடைய வரிகளை குறைத்து அவர்களுடைய வருமானத்தை அதிகரிப்பதற்குரிய வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுப்போம் என்று சொல்லித்தான் இதுவரை காலமே வந்து அரசாங்கம் இருக்கக்கூடியவர்கள் வந்து தேர்தல் மேடைகளிலே வந்து பல இடங்களில் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இந்த தற்போது பொருளாதாரம் பல்வேறுபட்ட அடிகள் வாங்கி கொண்டிருக்கிறது. பொருளாதாரத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு சவாலை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறோம். இது வந்து மிகப்பெரிய ஒரு சவாலை வந்து நாங்கள் சவாலுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். கடினமான முடிவுகளை மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது என்று சொல்லி அரசாங்க தரப்பு வந்து சொல்லி இருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலைமையைத்தான் எங்களுக்கு வெளிக்காட்டுகிறது. மீண்டும் ஒரு பொருளாதார நெருக்கடி, நாடு வங்குரோத் நிலையை அடைந்து மீண்டும் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்ற ஒரு நிலையில்தான் இப்போது அரசாங்கத்துடைய செயற்பாடுகள் போய்கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட உப்பிற்கான வரிகள் அல்லது உப்பினை கூட இறக்குமதி செய்யக்கூடிய நிலைமையில வந்து நான் இருக்கிறோம் என்று சொல்லி அரசாங்கம் சொல்லி இருக்கிறது.
கோட்டபாய அரசாங்கத்தை போலவே இந்த அரசாங்கமுமே ஒரு பாரிய பொருளாதார நெருக்கடியை மேற்கொண்டு மிக விரைவில் வந்து ஆட்சியிலிருந்து ஓடுவார்கள் என்று சொல்லி நேற்று முன்தினம் வந்து ராதாகிருஷ்ணன் எம்பி வந்து ஒரு கூட்டத்துல வந்து சொல்லியிருக்கின்றார். இந்த விஷயத்தை வந்து உறுதிப்படுத்தும் வகையில தான் அரசாங்கங்களுடைய இந்த அறிவித்தல்களும் வந்து போய்கொண்டிருக்கிறது. அதே போல இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து நீங்கள் முறையாக வரியை செலுத்துங்கள், அப்போதுதான் நாட்டினுடைய பொருளாதாரத்தை நாங்கள் மீட்டெடுக்க முடியும் என்ற விஷயத்தையுமே வந்து அரசு தரப்பு வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. எதிர்காலத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், எப்படி போகும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் நாடு மீண்டும் ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு செல்லும் என்பதுதான் இப்போது இருக்கிற ஆட்சி முறைமையை பார்க்கிற போது எங்களுக்கு தெரிகிறது. ரணில் விக்ரமசிங்க சொன்னது போல இது ஒரு எல்போட் அரசாங்கம். இந்த எல்போட் அரசாங்கத்தினால வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே தொடர்ந்து முன்னெடுக்க முடியாமல் திணறுகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம் வந்து இந்த IMF-னுடைய ஒப்பந்தங்களை மீறி செயற்பட முடியாது. IMF என்று சொல்லப்படக்கூடிய சர்வதேச நாணய நிதியத்தினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் தான் அரசாங்கம் இருப்பதாக வந்து பாட்டலி சம்பிக்க ரணவக்க வந்து சொல்லியிருக்கிறார். அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். என்ன நடக்க போகிறது என்று சொல்லி பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.